Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த vlog வந்து ஃப்ரைடே எடுத்ததுங்க. இன்றைக்கி ஒரு குட்டியாக வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பிங்காக வந்து கடைக்கு போயிருக்கோம். நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். ஃப்ரைடே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. மணி அந்த அன்னைக்கு வந்து டியூட்டிலேருந்து வருவார் தான் அப்படின்றனால வந்து கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். பட் வந்து 6:30க்கெலாம் எனக்கு முழிப்பு வந்துருச்சு. நானும் ப்ரஷ் பண்ணிவிட்டு அம்மா வீட்டில் போய் டீயை குடிச்சிட்டு வரதுக்கே டைம் வந்து 7 ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் தம்பிக்கை வந்து சமைக்க ஆரம்பித்தேன். அவன் வந்து என்னடா வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு லெமன் ரைஸும் எனக்கு உருளைக்கிழங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். சரின்னு சொல்லிட்டு தான் அவனுக்கு பிடிச்சதே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமனில் வந்து லெமன் ரைஸ் அது கூட வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து செஞ்சு கொடுத்துடலான்னு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். முன்னெல்லாம் வந்து லெமன் ரைஸ்க்கு வந்து உருளைக்கிழங்கு வேணும் அதெல்லாம் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. இப்போல்லாம் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் சாப்பிட்டு பழகுனனால எனக்கு உருளைக்கிழங்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அதனால தான் நானும் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கே முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தாங்க போட்டு விட்டுட்ருக்கேன். நானும் வந்து இந்த பச்சை பயிறு, சுண்டல் இதெல்லாம் தாளித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து கொடுத்தாலும் அதை வந்து வீட்டில் இருந்த அன்னைக்கு செஞ்சு கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவனுக்கு வந்து இந்த சுண்டலும் பச்சை பட்டாணி இதெல்லாம் வந்து பிடிக்கிறதில்ல. சரின்னு சொல்லிட்டு தான் அதை கொடுத்து விட்டாலும் அப்படியே கொண்டு வந்துருவான்றனால தான் மேக்ஸிமம் செஞ்சு கொடுக்கறதில்ல. ஃப்ரூட்ஸ் மட்டுமே வச்சு விட்றது. ஆப்பிள், மாதுளம்பழம் இந்த மாதிரிலாம் வச்சு விட்றது. ஸ்நாக்ஸ்க்கு அதை விட்டால் இல்லாட்டி முறுக்கு அந்த மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
இந்நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு என்னமோ.
என்ன பிளான்? பிளான் வச்சிருக்கியா?
ஆமாம்,
என்ன பிளான்?
திண்டுக்கல் போகணும்.
அது நான் போய் எட்டி பார்த்ததுக்கு இப்படி கத்துது, காட்டு கத்து கத்துது, பயந்துட்டேன் நானே. பாரு என்ன கத்து கத்துதுன்னு.
பார்க்க முடியலமா?
தானா முளைச்ச மரம் அந்த பப்பாளி.
ம்
கலரே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட் கொஞ்சம் கம்மி, அழுத்தனியாக போகுதுல,
ம்
அதனால டேஸ்ட் கம்மியாயிடுச்சு.
துவைச்சுடுற தனியா?
ம்
அதெல்லாம் மரம் எப்படினாலும் ஃபில்டர் பண்ணிடுறேன்.
ம் ஆனால் நல்லா இருக்கு பழம். உள்ளே வந்து விதெல்லாம் இருக்கு. நம்ம தோட்டத்தில் கூட விதல்ல.
ம்.
தோட்டத்தில் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் போயிட்டுருக்குங்க. அதை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையும் மணி 2 பேர் வந்து இன்றைக்கி தோட்டத்துக்கு வேறு போயிருக்காங்க. வேலை என்ன பண்ணுறாங்க தோட்டத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாமரத்தை சுற்றியும் வந்து வட்டம் போட்டு விட்டு அங்கேருந்து அந்த களையெல்லாம் எடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. வரப்பெல்லாம் போடுறதுக்காக எல்லாம் நிறைய பேர் ஆட்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நானும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிட்டா. சரி பாப்பா விட்டுட்டு போகாட்டி என்ன அப்படின்றதுக்காண்டி நான் மட்டும் போகல. அத்தை வந்து மணி கூட்டிகிட்டு அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாங்க.
அப்பா வண்டி சாவியை கொடு. அப்பா வண்டி சாவியை கொடு. பாட்டை கொடு. கையை வச்சு நசிக்காத. கை கை. ம்.
இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் நிறைய பேர் கேட்டாங்க.
ஆனா இங்க பாருங்க, இப்பயே வந்து தண்ணி
எங்க வாங்கினது?
இது வந்து பர்பிள் டிசைன் அப்படின்ற இன்ஸ்டா ஐடி இருந்து வாங்கினேன்.
ராஜாதி வாங்கிருந்துச்சதா?
ஆமா.
எவ்வளோ அது?
இது வந்து 600 rupees, 599 free shipping.
அந்தளவுக்கு ஒன்றும் இல்லையே அதில்.
இது ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டரிக்கா.
ம்.
நகை கடைக்கு வந்து கிளம்பிட்டோம். எதுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நகை சீட்டு போட்டிருந்தோம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அப்பாவோட பர்த்டே அப்ப அந்த தோடு இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்ப வந்து போய் வாங்க முடியல, ஏன்னா க்ளோஸ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெச்சூரிட்டி டைம் வந்து இன்னும் முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அது ஆல்ரெடி விளாக்ல போட்டிருந்தோம் அது. சரி, இந்த டைம் மெச்சூரிட்டி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்களே வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு அவங்களே ஃபோன் பண்ணாங்க.
சரி, இந்த டைம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம்.
போன டைம் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாச்சு. இந்த டைம் வந்து அந்த அந்த அமௌண்ட்டு எவ்வளோ வருதோ அதுக்கு மட்டும் தான் வாங்க முடியும்.
ஆமா,
30,000 30,000 வருதா?
இப்ப நான் வந்து ஒரு ஸ்டெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு.
36. 30ஆ 36ஆ?
30
30 தான். கரெக்டாக 30,000க்கு என்ன அரை பவுன் கூட எடுக்க முடியாது.
அரை பவுன் எடுக்கலாம். அதுல செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 3000 போடுவாங்க. அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி என்னமோ அது. எனக்கு கொலுசு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு.
கொலுசு அன்னைக்கு தான் வாங்கினேன்.
எங்க அன்னைக்கு யாருக்கும் பாப்பாவுக்கு தான் வாங்கணும், எனக்கு வாங்கவே இல்லை.
ஓஹோ,
பாத்தீங்களா, சரியான ஆளுதான் நீங்க.
தெரியல சார், இப்போதான் வாங்கின மாட்டேன் இருந்துச்சு.
ஏ பாப்பா, உனக்கு வாங்கினத உங்க அப்பா எனக்கு வாங்கி.
11 மாதம் தான் ஆச்சு, அது முன்னாடி பிடிச்சிட்டேன்.
அது ரொம்ப மெல்லிசானது. அப்பயே
வழியில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிற வழியில் நிப்பாட்டி வந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
காஃபியா டீயா? ரெண்டுமே காஃபியா? உனக்கு டீ தான் சொன்னேன்.
காஃபியே சொல்லு.
இந்த பிள்ளைக்கு வேணுமாமா?
வேணுமா காஃபி வேணுமா?
சுற்றும்
ஆ, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு. ஏய் உட்காரு, ஜம்ப் பண்ணி உட்காரு. பெட்டில் உட்காருவீங்களா? அது மட்டும் உட்காரு. உட்கார மாட்டியா? பயமா இருக்கா?
மகிழினி, மகிமா இங்க பாரு.
ஏய் மயிலினி,
அது அழகா அது நேத்து இருந்த பழக்கம். இது எதுக்கு அது எதுக்கு?
இது வேகமா கழுவிட்டு வந்துரு.
பேசாம இரு கொஞ்ச நேரம். பேசாதேன்னு சொன்னாதாங்க அந்த பிள்ளை எச்சா பேசுது. நாங்க மட்டும் தான் வந்திருக்கோம். ரித்வினா வந்து ஆக்சுவலா 4 o'clock ட்ரிப்புக்கு வந்து அனுப்பி விட சொல்லியிருக்கேன் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி. பாப்பா பார்க்ல விளையாண்டதெல்லாம் பார்த்தா பையன் செம காண்டாயிருவான். இப்ப அவன் வீட்டுக்குள்ள போய் போறவங்களும் நம்மளும் போகணும். இப்பயே மணி 3:15 ஆயிருச்சு.
போக முடியாது.
சாத்தியம் கொஞ்சம் கம்மி தான். போய் அழுக போறான். பெரிய போரே இருக்கு வீட்டுக்கு போய். சரி பாப்போம்.
சீட்டு காசு பார்த்தீங்க அப்படின்னம்னா போன ஜூலையில் வந்து நாங்கள் எங்கள் ரிங் எடுத்துகிட்டு ஒரு சீட்டு வந்து போட்டிருந்தாங்க. அந்த சீட்டோட அமௌண்ட்டு தான் இப்போ வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அதுக்கான பொருள் தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஜுவால் காசு வந்திருக்கோம்.
இங்க பாப்பா, ஏய் இங்க பாரு, என்ன எடுக்க போறாங்க உனக்கு?
அதான் அது சீட் அமௌண்ட் கரெக்டா வரும் இப்போ 3 டைம் டெய்லி
தோடா உனக்கு எடுக்க போகிறாங்க, அம்மாவுக்கு எடுக்க போகிறாங்க. அம்மாக்கு அம்மாக்கு அம்மாக்கு. மீனா, ஏய் உனக்கு தான் எடுக்க போகிறேன் மீனா.
அந்த பிள்ளை எடுத்த உடனே பாப்பா உட்காந்து கேக்கு காது கேட்கலாம்ல, நான் வச்சுக்க.
அம்மாக்கு பாப்பா.
ஐயோ அழகா இருக்கு. இன்னும் 2 வருஷம் கழிச்சு குத்தலாம்.
எங்க இங்க எங்க இங்கிட்டு காட்டு, இங்கிட்டு காட்டு.
இதை விட பெருசா எடுக்கலாம்.
கூடாது, எந்திரிக்கூடாது. உட்காரு பாப்பா.
அழகா இருக்கா? நிறைய பேர் ஸ்டெட்டு மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க விளாக்ல எல்லாம்.
ஏன் அப்படி
ஸோ அட்லீஸ்ட் வந்து ஸ்டெட் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான். நல்லா இருக்கா?
காதில் வச்சு காட்டு.
மொத்தம் போட்டு காட்டுறேன். முன்னாடி
நீ தான் தூக்கி வைக்கணும்.
இங்க பாரு, மகிழ் இன்னைக்கு டைமண்ட் பச்சை.
டைமண்டா? ஐயோ போச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா கையில இருக்கு, இங்க பாரு.
இந்த இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா எடுத்து வச்சிருக்காங்க.
கம்மல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்த்துட்டு இருந்தோம். மகிழினிக்கு வந்து அவளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தா. அவங்க சேல்ஸ் பண்ணுறவங்க அவங்க வந்து டைமண்டோட இருக்கிற கம்மல்லாம் எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. ஐயோக்கா டைமண்ட்லாம் வேணாம், நாங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொன்னோம். நீங்கள் சும்மா இது பாருங்கள், அதுக்காண்டி தான் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க சொன்னதுக்காண்டி பார்த்துட்டு பாப்பாவுக்கு வச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
கையெடு கையெடு, அப்படின்னா தெரியும்.
ஸ்டோன் வச்சு எடுக்கவா பிளைனா எடுக்கவா?
நீ எப்படி வேணா எடு, நீ எப்படி எடுத்தாலும் சரி.
ஏன் நல்லா இருக்குன்னு சொல்லு.
எனக்கெல்லாம் ஐடியா இல்லை, எது எடுத்தாலும் ஓகே. இதுதான் நல்லா இருக்கானா?
எது
எங்க அதை காட்டு. இது எங்க காட்டு.
ஸ்டோன் வச்சிருக்கனால கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது சிம்பிளா இருக்கு, அவ்வளோதான். காட்டு காட்டு.
அப்பதான் டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும்.
அப்படியா? அப்போ இதே எடு. ஆனால் சின்னதாக இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு இது பார்க்க.
எதுதான்
கம்மலும் பார்த்து செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து கொலுசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வாங்கினோம். இந்த கொலுசு ஆக்சுவலாக வந்து 11 மாதம் தான் ஆகுது. மணி சொன்ன மாதிரி போன ஜூலையில் தான் எடுத்திருந்தேன். கொலுசு வந்து ரொம்ப மெல்லிசானதாக எடுத்திருந்தனால லைட்டாக வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நானும் வந்து கழட்டி வச்சுட்டேன், எங்கேயாச்சும் மிஸ் ஆயிரும் அப்படின்றனால அன்றைக்கி வந்து ஒரு கொலுசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கொலுசு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தங்க தங்கம் கொடுங்க. காலில் போட்டு பாத்துக்கிறீங்களா?
பாப்பாக்கா அது.
ஆ,
இதுவும் மெல்லிசாக தான் இருக்கு.
இது போட்டு பாருமா. ஆனா இது ஜல் ஜல்லுன்னு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதும்பீங்களே. போட்டு பார்க்கலாம். உங்க சைஸ் அந்த இது போட்டு பாருங்க. அதுல டேக் இருக்கு.
ஏய், இந்த பிள்ளைக்கு போட்டு காட்டணுமா?
நெட்டி சாரி.
வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க.
எனக்கா இது உனக்கா? திரும்பி ஒரு பாசம்.
அதை காட்டு, எவ்வளோன்னு.
எங்க டிராவல் பேக்?
அதை எடுத்துக்கோ. என்னடா
என்னோடய மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து அந்த பட்டன் வந்து இந்த பிள்ளைங்க வந்து கேம் விளாட்றான் அது இதுன்னு சொல்லி எடுத்தனால லைட்டாக ஹேங் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த பட்டன் லாக் ஆன மாதிரி. அதை போய் சர்வீஸ் சென்டரில் போய் பார்த்துட்டு வந்துடலாம், இது என்ன சொல்ல போகிறாங்களோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பட் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அது லைட்டாக போய் டஸ்ட் அடைச்சிருந்துருக்கு, அதை எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
பாப்பா என்ன பண்ண பயந்துட்டியா? ஏன் பாப்பா
அப்பாவும் தான் பயந்துருச்சு, செல்லு ஏதோ புகஞ்சிருச்சுன்னு நினைச்சு அப்பாவும் தான் பயந்துருச்சு. டஸ்ட்டு
போலாமா? இது இது இப்படியே விட்டா செல்லு போயிடும்.
வீட்டுக்கு போனோம்.
உன்னை சப்ஸ்கிரைபர் பேசுனாங்களா கீழே? ஆ ஆ
என்னை பார்த்தவங்க சம்திங் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். கீழே ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்வின் வந்து ஒரு நாள் பீஸா வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் வந்து இது வரைக்கும் நான் பீஸா சாப்பிட்டதே கிடையாது, மணியும் சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொன்னா அப்படி சரி இன்றைக்கி வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பீஸாவும் ப்ரான் ப்ராப்பரும் அதுவும் சேர்ந்து வாங்கிட்டு இருந்தோம். பீஸா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பெருசாக ஒன்றும் அதில் இன்ட்ரெஸ்டே வந்ததே இல்லைங்க. அதனாலேயே நானும் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதில்லை. ரித்வின் வந்து டிவியில் பார்த்துட்டு அடிக்கடி பீஸா வேணும் பீஸா வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான் அப்படின்றதுக்காண்டி தான் சரி இன்றைக்கி ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்மல் தான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கியிருந்த கம்மலோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 4 கிராம், அரை பவுனுக்கு கம்மல் வாங்கியிருக்கேன். நான் போட்டிருந்த சீட் அமௌண்ட் வந்து 30,000. எனக்கு எக்ஸ்ட்ராவா வந்து 2000 வந்து போனஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ டோட்டலாக வந்து 32,000. அந்த செய்கூலி சேதாரத்தில் வந்து இப்பயே வந்து அவங்க ஜுவல் காசுல வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு ஆடே கொடுத்துட்டு இருக்காங்களே, 50% வந்து ஜுவல்லரிக்கு வந்து ஃபிளாட் ஆஃபர் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம அது கூட வந்து நமக்கு சீட்டு போட்டிருந்த அமௌண்ட்னால நமக்கு வந்து அதுலயும் கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து கிடைச்சிருந்துச்சுங்க. ஸோ வந்து அந்த கம்மலோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரேட்டு வந்து செய்கூலி சேதாரம் எல்லாமே நம்ம பொதுவாக போட்டோம் அப்படின்னா 32,000 34,000 வந்துருந்துச்சு. எனக்கு வந்து நில் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ராவா
அதாவது போட்டிருந்த காசுக்கு அரை பவுன் எடுக்க முடியும்னு சொன்னோம்ல, அந்த அரை பவுனுக்கு மீனா எடுத்திருக்கா, அவ்வளவுதான்.
ஆமா அவ்வளவுதாங்க முடியும். இப்போ வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு சீட்டு போட்டிருக்கேன். இப்போ போட்டிருந்த சீட் ஆமா அதுல ஒரு நம்ம வந்து சீட்டு போடுறோம் வந்து பழைய சீட்டு அந்த அமௌண்ட்ல நகை எடுத்திருந்தோம்லங்க, அந்த பில்லுல வந்து ஒரு 1000 ருபீஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க.
அதுல ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணிருக்காங்க.
அது கூட நமக்கு புது சீட்டுக்கு 4000 ரூபாய் கட்டியிருக்கேன்.
மொத்தம் 4000 ரூபாய் புது சீட்டுக்கு 4000 ரூபாய் கட்டியிருக்கு. 5000 ரூபாய் சீட்டுக்கு 4000 அந்த மாசம் கட்டிருக்கேன். அடுத்த மாசத்துல இருந்து 5000 கட்டணும். கட்டி முடிச்சோம்னா 5000 வந்து கட்டி எவ்வளவு கட்டி 5000 கட்டி முடிச்சோம்னா 12 சீட்டு 5000 கட்டினோம்னா 13வதா ஒரு 5000 நமக்கு கொடுத்துருவாங்க.
போனஸ் எக்ஸ்ட்ராவா வந்து அவங்க ஒரு போனஸ் 5000 தருவாங்கல்ல,
அப்ப எவ்வளவு வரும் நமக்கு வரும்.
65,000 ரூபா நம்ம அடுத்த வருஷம் வந்து மே மாசம் எடுத்துக்கலாம்.
ஒரு பவுன் எடுக்கலாம்.
மே மாசம்
அப்ப ஒரு பவுன் வருதா இல்ல எவ்வளவு வரும் போதுன்னு தெரியல.
ஆமா நகை விலை ஏறிக்கிட்டே போகுது, எங்க போய் 1 லட்சத்துல போய் நிக்க போதா என்னன்னு தெரியல.
சரி பார்ப்போம். நிறைய பேர் வந்து மாத்துங்க அந்த கம்மலை அப்படின்னு சொன்னீங்க, ரொம்ப நாளா யூஸ் பண்றீங்கன்னு சொன்னனால சரி எனக்கும் தோணுச்சு. எனக்கு வந்து ஜிமிக்கி வச்ச கம்மல் எடுக்கணும்னு சொல்லி ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு வந்து நான் ஜிமிக்கி வச்ச கம்மல் எடுத்தேன். ஆக்சுவலா அங்க போட்டிருக்கையிலே மணி என்ன சொன்னாரு அப்படின்னம்னா, கம்மல் ரொம்ப குட்டியா இருக்கு, இது கொஞ்சம் பெருசா இருக்கே அப்படின்னாரு. என்னப்பா அரை பவுனுக்கு அவ்வளவுதான் வரும், ஒரு பவுனுக்கு எடுத்தாலே அவ்வளவுதான் வரும் அப்படின்னு சொன்னேன். போக போக பழகிக்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். போட்டு காட்டுறேன். இன்னைக்கு ஃப்ரைடே வேற, அதனால இன்னைக்கே வந்து போட்டலாம். அப்படின்னு வேற செம்ம அழுங்க, என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, என்னை விட்டுட்டு போயிட்டீங்க. நான் காத்திருக்கான்னு தெரியல, போனாதான் தெரியும். சரி வாங்க, செம வெயில், அதனாலதான் உங்களுக்கு கிளார் அடிக்குதே, வச்சு பேச முடியாம தள்ளி தள்ளி பேசிக்கிட்டு இருக்கேன். மணி மூஞ்சியே தெரிஞ்சிருக்காது.
கேப் போட்டிருக்கேன்ல.
நான் பாரு ஊசி
காணோம்.
நடக்கவே முடியலையே. அப்பா
எங்க என்னை விட்டுட்டு போனீங்களே?
சரி வா, கார் நிப்பாட்டிட்டு வருவோம் நம்ம போய்.
இந்த வாட்டர்
என்ன சூறாக பேந்துரு.
அந்த வாட்டர் can எடுத்து கொடு.
இந்த வாட்டர் என்ன எடுத்து கொடு அம்மாவுக்கு. கீழே சீட்டு கடிக்கிட்டு இருக்குங்க. இங்கதான் இருக்கான். வரும் அதுக்கு இந்த அந்த பாத்திரம் ஃப்ரீ. தெரியுதா? இந்தா.
தடிமமா இருக்குது. சரி, உனக்கு காதை கடிக்குமே என்னமோ?
இல்லையே.
காதை கடிச்சு திரும்பி கடிச்சிருங்க. போட்டு பார்த்தமா வச்சு.
சரி சரி. ஆனா காது கடிச்சுன்னா பட்டன் போடாத.
நான் எப்பயுமே பட்டன் போட மாட்டேன்.
நல்லது.
சொரையும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு டிசைன், நல்லா தான் இருக்கு.
அது மாத்திட்டோம்ல அது. ஆனா இது பெருசா இருக்கும்.
இந்த ஜிமிக்கி தாங்க இப்போ நான் வாங்கியிருக்கேன். இந்த ஜிமிக்கியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 4 கிராம், அதாவது வந்து அரை பவுனுங்க இந்த ஜிமிக்கி. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
குக்கர் மாதிரியா?
குக்கர் மாதிரி இல்லை, தவா தான்.
தம் பிரியாணி போற மாதிரி.
தவா தான் கீழே பிளாட்டா இருக்குல்ல.
தம் பிரியாணி சோறாக்குறோம்ல, அடி பிடிக்காம இருக்கும்.
இங்க காட்டு.
அடி பிடிக்காம இருக்கு.
ஏய் இதுதான்
இது இண்டக்ஷன்லயே வச்சுக்கலாம். ஏன்னா இண்டக்ஷன்லயே வச்சுக்கலாம். மீனா அதை.
சின்னதே இல்லை மணி, சின்னதே இல்லை.
நானுமே தின்னதில்ல, நானுமே தின்னதில்ல,
அடப்பாவிங்களா.
நெசமாதாடா. இதெல்லாம் என்னது டிவியில போடுறாங்களா வட்ட வட்டமா, அதுதானே? எனக்கு சின்னதே இல்லை.
அதே
நாங்களுமே தின்னதில்ல. திருப்பூர்ல தான் இருந்தேன், எனக்கு தின்ன பிடிக்காது.
இது வந்து என்ன இது இறால்.
இரா
இறால் இறால் ஃப்ரை தான் அது. தாமா பீஸா இத்தினூண்டு தாமா இருக்கு.
இன்னும் பெருசா தெரியுது அது டிவிலலாம்.
டிவியில பெருசா தெரியும், இங்கே அப்ப இத்தினூண்டா தெரியும்.
ம்
இல்லை ஆளுக்கு ஒரு ஒரு பீஸா தானே? ஒரு ஒரு பீஸ் தானா?
4 4 பீஸா வரும்.
போனோடனே வந்து பீஸாலாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு ரித்வினுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு சாப்பிட்டோம். நான் இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றனால இன்றைக்கே வந்து கம்மல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மல், கொலுசு, மெட்டி மூணையுமே வந்து போட்டுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எனக்கு இந்த கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.